الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. فكلوا منها وأطعموا البائس الفقير. وقد ورد في الخبر أن رجلا قال: يا رسول الله، إني لأرحم الشاة أن أذبحها. فقال رسول الله صلى الله عليه وسلم: إن ترحمها يرحمك الله. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, இன்று துல்ஹஜ் மாதத்தினுடைய 9வது நாள் அரஃபா நாள். இந்நாளில் நோன்பு வைக்கக்கூடியவர் கடந்த ஒரு வருடத்தின் பிழைகளும் அடுத்த வருடத்தின் பிழைகளும் மன்னிக்கப்பட்டவராகிறார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் யோமு தர்வியா என்று சொல்வார்கள். தர்வியா என்றால் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் தங்களுடைய நீர் தேவைகளை பிற 8, 9, 10, 11, 12, 13 ஆகிய நாட்களில் தங்களுக்கு தேவைப்படக்கூடிய தண்ணீர் தேவைகளை எடுத்து சேகரித்துக் கொள்வதற்கு இந்த 8வது நாளை அந்த காலத்திலே பயன்படுத்தி வந்திருக்கின்றார்கள். அப்போதெல்லாம் ஒரு மனிதர் தனக்கு தேவைப்படக்கூடிய தண்ணீரை அவரே சுமந்து எடுத்து செல்ல வேண்டிய ஒரு நிலை இருந்ததை முன்னிட்டு பிற 8வது நாளை யோமு தர்வியா என்றும், பிற 9வது நாளை யோமு அரஃபா. அரஃபா என்று சொன்னால் ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இருவரும் விண்ணுலகத்திலே இருந்து சொர்க்கத்திலே இருந்து பூமிக்கு இறக்கப்பட்ட பின்னர் ஆளுக்கு ஒரு திசையிலே வந்து இறங்கி பிறகு இருவரும் சந்தித்து கொண்ட இடம் அரஃபா. அந்த இடத்தில் ஹாஜிகள் தங்குகிறார்கள். எனவே தங்குகிறார்கள் என்பது மட்டுமல்ல, அது ஹஜ்ஜினுடைய மிக முக்கியமான ஃபர்துகளில் ஒன்றாக, கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது. எனவே அந்த நாளை யோமு அரஃபா என்று இஸ்லாமிய வரலாறு சொல்லுகிறது. பிறை 10வது நாள், அதாவது பெருநாள், யோமுன் நஹர். நஹர் என்று சொன்னால் அறுப்பது என்று பொருள். இறைவனுக்காக வாய்ப்பு வசதி உள்ளவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய வாய்ப்புக்கும் வசதிக்கும் ஏற்ப ஒட்டகம், ஆடு, மாடு ஆகியவற்றில் ஒன்றை அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிடக்கூடிய ஒரு நாள் என்பதனால் அதற்கு யோமுன் நஹர், குர்பானி கொடுக்கும் நாள் என்று அதற்கு பெயர். 11, 12, 13 ஆகிய 3 நாட்கள் ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்வார்கள். தஷ்ரீக் ஐயாம் என்றால் நாட்கள், யௌம் என்றால் சிங்குலர், ஐயாம் என்றால் பன்மை, நாட்கள். தஷ்ரீக் என்று சொன்னால் சூரிய வெப்பத்தில் 10வது தினத்தன்று அறுக்கப்பட்ட பலியிடப்பட்ட ஆடு மாடு ஒட்டகம் ஆகியவற்றினுடைய இறைச்சியை காய வைப்பதற்காக அந்த 3 நாட்களை பயன்படுத்தி வந்ததனால் அதற்கு ஐயாமு தஷ்ரீக், வெயிலில் உலர்த்தும் நாள் என்றதற்கு பெயர். மாமிசத்தை இறைச்சியை வெயிலிலே உலர்த்தி வைத்துக் கொண்டு பிறகு அதை கால தேவைகளுக்கு ஏற்ப பயன்படுத்துவதற்கு அந்த நாளைத்தான், அந்த 3 நாட்களைத்தான் பயன்படுத்தி வந்தனர். அதனால் அதற்கு ஐயாமு தஷ்ரீக் என்று பெயர். இப்படி இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 13 நாட்களும் இஸ்லாமிய வரலாற்றிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களாக கருதப்படுகின்றன. யௌமுத் தர்வியா என்கின்ற 8வது தினத்துக்கு இன்னொரு விளக்கமும் இஸ்லாமிய வரலாறு சொல்கிறது. இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா பிற 8, 9, 10 ஆகிய 3 இரவுகளில் கனவு காட்டினான், தன்னுடைய மகனை அவர்கள் அறுத்து பலியிடுவதைப் போல. எனவே தர்வியா என்று சொன்னால் காட்டுகிற நாள், இறைவன் காட்டிய நாள். என்ன காட்டினான் இறைவன்? கனவு காட்டினான். எனவே அதற்கு காட்டிய நாள் என்றும் பெயர் சொல்வதுண்டு. துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களும் அதிலே முதல் 7 நாட்கள் தரத்தில் ஒரே அளவிலானவை. 8வது நாள் முதல் 7 நாட்களை விட சிறந்த நாள். 9வது நாள் முதல் 8 நாட்களை விட சிறந்த நாள். 10வது நாள் குர்பானி கொடுக்கக்கூடிய நாள் முதல் 9 நாட்களை விடவும் ஹாஜிகள் அல்லாதவர்களுக்கு, ஹாஜிகளுக்கு அரஃபா சிறந்த நாள். பிறகு 10வது அன்று முதல் 9 நாட்களை விடவும் சிறந்த நாள். ஹாஜிகளை பொறுத்த அளவில் 10வது நாள் அன்று அவர்கள் 4 அமல்களை நிறைவேற்றுகிறார்கள். 4 அமல்கள் எண்ணிக்கையிலே மிக கூடுதலான அமல்களை நிறைவேற்றுவது 10வது அன்றைக்குத்தான். முதலாவது அவர்கள் ஷைத்தானுக்கு, பெரிய ஷைத்தானுக்கு கல்லடிக்கின்றார்கள். இரண்டாவது குர்பானி கொடுக்கிறார்கள். மூன்றாவது சிகை மலித்துக் கொள்கிறார்கள், தலையை மொட்டையடித்துக் கொள்கிறார்கள். நான்காவது வல் யத்தவஃபு பில் பைத்தில் அத்தீக், தொன்மையான ஆலயத்தை நீங்கள் சுற்றி வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்ற அந்த கட்டளையை ஏற்று ஹஜ்ஜினுடைய கடமைகளில் ஒன்றாக காபத்துல்லாவை அவர்கள் தவாஃப் செய்கிறார்கள். எனவே 10வது நாள் ஹாஜிகளுக்கும் மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்கிறது. இப்படி துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களும் பிறகு கூடுதலாக 3 நாட்கள், 13 நாட்கள் மொத்தம் இஸ்லாமிய வரலாற்றோடு பின்னி பிணைந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான நாட்களாகும். அதிலும் குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தினுடைய 10வது நாள் ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல்களிலெல்லாம் மிகச்சிறந்த அமல் எது என்ற கேள்விக்கு, அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான அமல் எது என்று கேட்டதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், மின் இஹ்ராகித் தம், உதிரத்தை சிந்துவதுதான். அதாவது தன்னால் என்ற ஒரு கால்நடையை, ஆடு மாடு ஒட்டகம் இவற்றுள் ஒன்றை அவர் விலை கொடுத்து ஏற்கனவே வாங்கி வைத்திருந்து பிறகு 10வது அன்றைக்கு தொழுகை முடிந்த பிறகு அறுத்து அல்லாஹ்வுக்காக பலியிடுவதுதான் 10வது அன்றைக்கு ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல்களிலெல்லாம் மிக உன்னதமான அமல் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள்.
எந்த வகையிலும் இந்த அமலை நிறைவேற்றாமல் வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் தவறவிடக்கூடாது. சிலர் எனக்கு ரத்தம்னா பிடிக்காது, நான் ரொம்ப சுத்த சைவமாக்கும், நான் கண்ணால கூட ரத்தத்தை இதுவரைக்கும் பார்த்ததில்லை என்பதெல்லாம் வெற்று பாசாங்குகள், போலித்தனமான சொற்கள். அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் அதை அறுத்து பலியிடுங்கள் என்று சொல்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரே ஒரு ஹஜ், 4 உம்ராக்கள் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் செய்திருக்கின்றார்கள். ஒரே ஒரு தடவை தான் அவர்கள் ஹஜ் செய்திருக்கிறார்கள். அந்த ஹஜ்ஜின் போது துல்ஹஜ் பிறை 10வது அன்று அவர்கள் அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிட்டது 100 ஒட்டகங்கள். 100 ஆடு மாடு அல்ல, 100 ஒட்டகங்களை அவர்கள் அறுத்து பலியிட்டார்கள். ஒட்டகங்களை அறுப்பது ஆடு மாடுகளை அறுப்பதை போன்ற இலகுவான காரியம் அல்ல. ஒட்டகத்தை எப்படி அறுப்பது என்பதை அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானில் அவனே சொல்லி காட்டுகிறான். வல் புதுன ஜஅல்னா லக்கும் மின் ஷஆயிரில்லாஹி லக்கும் ஃபீஹா கைர் ஃபதுகுர் ஸ்மல்லாஹி அலைஹா ஸவாஃப் ஃபஇதா வஜபத் ஜுனூபுஹா ஃபகுலு மின்ஹா வஅத்இமுல் பாயிஸல் ஃபகீர். ஒட்டகத்தினுடைய ஒரு முன்காலில் ஒன்றை மடக்கி கட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். 3 கால்களில் அந்த ஒட்டகம் நிற்கும். பிறகு அதனுடைய உயிர் நரம்பை எட்டி உயிர் நரம்பை துண்டிக்க வேண்டும். உயிர் நரம்பு துண்டிக்கப்பட்ட உடனேயே அதற்கு உயிர் பிரிந்துவிடும். துடிப்பது என்பதெல்லாம் அந்த உடலில் இருக்கக்கூடிய சூட்டுக்கு ஏற்ப அது துடித்துக் கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். அது வலியினால் துடிப்பதில்லை. உயிர் நரம்பை கத்தரித்த பிறகு எந்த மிருகமும், மனிதனும் சரி மிருகமும் சரி, உயிர் நரம்பு துண்டிக்கப்பட்டு விட்டால் அவனுக்கு எந்த உணர்ச்சியும் இருக்காது. வலி உட்பட எந்த கோபம் வராது, சிரிப்பு வராது, வலியும் வராது. துடிப்பது உடலில் இருக்கக்கூடிய சூடுக்கு ஏற்ப, ரத்தத்தின் சூடுக்கு ஏற்ப அது துடிக்கிறது, அவ்வளவுதான். இப்படி நீங்கள் அறுத்து விட்டால் பிறகு அந்த ஒட்டகம் ஒரு புறமாக சாய்ந்து விடும். மடக்கி வைக்கப்பட்டிருக்கூடிய கால் இருக்கக்கூடிய பகுதியில் பேலன்ஸ் இல்லாமல் பிறகு சாய்ந்து விடும். பிறகு அதனுடைய சூடு ஆறியதற்கு பிறகு அதனுடைய தோலை உரித்து இறைச்சியை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். நீங்கள் ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் இன்னொரு வசனத்தில் சொல்கிறான், ஃபத்இமுல் கானிஅ வல் முஅத்தர்ர. யாருக்கு நீங்கள் கொடுக்கின்ற இறைச்சி தேவையில்லையோ, அவரே வசதியானால் தான், அவரே குர்பானி கொடுக்கிறார், அவரே செல்வந்தர் தான், ஆனாலும் அவருக்கும் நீங்கள் கொடுங்கள். ஃபத்இமுல் கானிஅ, யார் அந்த இறைச்சி தேவைப்படவில்லை என்கிற நிலையில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ அவருக்கும் நீங்கள் அதை கொடுங்கள். வல் முஅத்தர், சில பேருக்கு தேவை இருக்கும், ஆனால் வெளியிலே சொல்வதற்கு கூச்சப்பட்டு கொண்டு ஒரு மாதிரியாக தயங்கி தயங்கி கூச்சப்பட்டு நிற்பார்கள், அவர்களுக்கும் நீங்கள் கொடுங்கள். பாயிசல் ஃபகீர், வறுமையுற்ற ஏழைக்கும் நீங்கள் கொடுங்கள். வாய் திறந்து கேட்பவருக்கும் கொடுங்கள், தேவைப்படுகிறது ஆனால் கேட்க மாட்டார், அவருக்கும் கொடுங்கள். அவர் தேவையே இல்லை, பிறகு ஏன் அவர் கேட்க போகிறார், அவருக்கும் நீங்கள் தேடிச் சென்று கொடுங்கள். எதற்கு தேவையற்ற மனிதருக்கும் கொடுக்க வேண்டும் என்றால் அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்காக, அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்காக. இறைவன் எவ்வளவு பெரிய கால்நடைகளை எல்லாம் நமக்கு வசப்படுத்தி தந்திருப்பதன் மூலம் இந்த வாழ்க்கை சக்கரம் சுழல்வதற்கு இறைவன் எப்படிப்பட்ட ஏற்பாடுகளை வைத்திருக்கின்றான். மனிதனுடைய தேவைக்காக மிருகங்களை இறைவன் வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றானே, அதற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்தி அந்த நன்றியை நான் செலுத்தியிருக்கிறேன், நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்கள் என்று பிறருக்கு உண்ண கொடுப்பது, தானும் உண்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவின் போது 100 ஒட்டகங்களை குர்பானி கொடுத்தார்கள். அதிலே 63 ஒட்டகங்களை அவர்களே தன் கைப்பட அறுத்தார்கள். இந்த நபிமொழிக்கு விளக்கம் எழுதுகின்ற அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள், 63 ஒட்டகங்களை அறுத்து முடித்துவிட்டு பிறகு மீதி உள்ள 37 ஒட்டகங்களை அலி ரலியல்லாஹுடைய கையிலே கத்தியை கொடுத்து நீங்கள் அறுங்கள் என்று சொன்னார்கள். அதன் மூலம் 63 ஆண்டு காலம் இந்த உலகத்தில் நான் வாழ்வேன் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி இருக்கின்றார்கள் என்று இதற்கு விளக்கம் அளிப்பார்கள். அப்படி 63 ஒட்டகங்கள் பிளஸ் இந்த 37 மொத்தம் 100. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு கவனமாக இருந்திருக்கிறார்கள் பாருங்கள். இந்த அல்லாஹ்வுடைய உத்தரவை செயல்படுத்த வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இரண்டு வசனங்களிலும் சூரத்துல் ஹஜ்ஜில் அத்தியாயம் 22 வசனம் 28, 36, இந்த இரண்டு வசனங்களிலும் குர்பானியை பற்றி சொல்லும் போது ஒரு வசனத்தில் சொல்கிறான் நீங்கள் ஏழைக்கு கொடுங்கள் என்று, இன்னொரு வசனத்தில் 36 சொல்கிறான் நீங்கள் தேவையற்றிருப்பவர்களுக்கும் கொடுங்கள், வாய் திறந்து கேட்காமல் கூச்சப்பட்டு நிற்கக்கூடியவர்களுக்கும் கொடுங்கள் என்று. இப்படி சொல்லக்கூடிய இந்த இரண்டு வசனங்களிலுமே நீங்களும் சாப்பிடுங்கள் என்பதை சேர்த்தே சொல்கிறான். நீங்களும் சாப்பிடுங்கள், ஏழைக்கு கொடுங்கள், நீங்களும் சாப்பிடுங்கள், மற்ற தேவையற்ற மனிதர்களுக்கும் நீங்கள் கொடுங்கள் என்று. நீங்களும் சாப்பிடுங்கள் என்று அல்லாஹ் சொன்னதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செயல்படுத்தினார்கள் என்றால், சஹாபாக்களை கூப்பிட்டு அந்த 100 ஒட்டகத்தினுடைய தோலும் உரிக்கப்பட்டு இறைச்சி துண்டு துண்டாக வெட்டப்பட்டதற்கு பிறகு அந்த 100 ஒட்டகத்திலிருந்து ஒவ்வொரு பீஸ் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. எவ்வளவு கவனமா இருந்திருக்காங்க பாருங்க. அந்த 100 ஒட்டகத்திலிருந்து ஒவ்வொரு பீஸ் எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். அந்த 100 பீஸையும் கொண்டு வந்து ஒரு சட்டியிலே போட்டு அதை அவித்து அதை சால்னாவாக்கி அதுல சும்மா ஆப்பையை உள்ள விட்டு ஒரு பீஸ் எடுத்து அவர்கள் சாப்பிட்டு விட்டு மொத்த 100 ஒட்டகத்தினுடைய இறைச்சியையும் சாப்பிட்ட அந்த கட்டளைக்கு, சாப்பிடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய கட்டளையை செயல்படுத்துவதற்காக அதுல உள்ள சால்னாவை எடுத்து கொஞ்சம் குடித்துக் கொண்டார்கள். 100 ஒட்டகத்தினுடைய இறைச்சியின் சாறு இறங்கி அந்த சால்னாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்துக் கொண்டார்கள். அதன் மூலமாக இந்த சமுதாயத்துக்கு அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், நீங்கள் உண்ணுங்கள், உங்கள் கைப்பட நீங்கள் அறுக்க வேண்டும். எனக்கு ரத்தம்னா மயக்கம் வரும், எனக்கு ஒரு மாதிரி இரக்கம் வரும், இந்த இரக்கம் எல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியாதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, இன்னீல் அர்ஹமு ஷாத் அன் அத்பஹஹா, ஒரு ஆட்டை நான் அறுக்கும் போது அதற்கு அன்பு செலுத்த விரும்புகிறேன் என்று சொன்னார். ஒரு ஆட்டை அறுக்கும் போது அதற்கு நான் அன்பு செலுத்த விரும்புகிறேன். அன்பு செலுத்த விரும்புகிறேன் என்றால் அதற்கு என்ன பொருள்?
அறுக்கும் போது அன்பு அறுக்காமல் இருப்பதல்ல, அறுக்கும் போது அன்பு செலுத்துதல் என்பதற்கு என்ன அர்த்தம் என்றால், கத்தியை அதற்கு முன்னால் தீட்டாமல் இருப்பது. அதை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு அதுக்கு தெரிகிற மாதிரி கத்தியை தீட்டுவது, இது செய்யக்கூடாது. ஒரு ஆட்டை அறுக்கும் போது அடுத்து அறுக்கப்படவிருக்கக்கூடிய ஆட்டுக்கு தெரியாத மாதிரி அறுக்க வேண்டும். அந்த ஆட்டு கண்ணில் இது படக்கூடாது, அடுத்து நம்ம தான் என்று அந்த ஆட்டுக்கு தெரியக்கூடாது. இதையெல்லாம் இப்போது ஆய்வு செய்து என்ன சொல்கிறார்கள் என்றால், அப்படி ஒரு ஆடு அறுக்கப்படுகிற போது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு ஆட்டுக்கு பயத்தில் ரத்தம் கொஞ்சம் உறையுமா? ரத்தமே உறைஞ்சு போச்சுன்னு சொல்லுவோம்ல, ஒரு அதிர்ச்சியான காட்சியை பார்த்து விட்டால் என்னுடைய உதிரமே உறைந்து போய்விட்டது, ரத்த ஓட்டமே நின்று போயிடுச்சு, உடனே அட்டாக் வருது. அந்த ரத்த ஓட்ட சர்க்குலேஷன் குறைவதன் காரணமாக இது ஆட்டுக்கும் நடக்கிறது. உதிரத்தினுடைய ஓட்டத்தினுடைய அந்த வேகம் குறைகிறது. உடனே அடுத்து அந்த ஆட்டை அறுக்கும் போது போதுமான அளவுக்கு அந்த ரத்தம் வெளியிலே வருவதில்லை. ஏனென்றால் அது ஏற்கனவே இளகி இருக்கக்கூடிய ரத்தம் கொஞ்சம் உறைவு தன்மையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் அது அடைந்த அச்சம். அந்த அச்சத்துக்கு காரணம் அதற்கு முன்னால ஒரு ஆட்டை அது கண்ணு முன்னால அறுத்தது. இதெல்லாம் இப்போது விஞ்ஞானம் சொல்வது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்டுக்கு தெரிகிற மாதிரி இன்னொரு ஆட்டை அறுக்காதீர்கள், கத்தியை நன்றாக நீங்கள் தீட்டிக் கொள்ளுங்கள், படுக்க வச்சுட்டு போய் கத்தியை தீட்டிக் கொண்டிருக்காதீர்கள். நகமோ கண்ணாடி துண்டோ வேறு எந்த பொருளுமோ அது கத்தியை விட கூர்மையானது என்று நீங்கள் முடிவெடுத்தாலும் சரி, அதை வைத்து அறுக்கக்கூடாது. அறுப்பதற்கென்று ஒரு பொருள் இருக்கிறது, கத்தி. அந்த கத்தியும் கூர்திட்டப்பட்ட கத்தியாக இருக்க வேண்டும். அறுக்கக்கூடிய ஆட்டினுடைய உயிர் நரம்பை முதலில் நீங்கள் கத்தரிக்க வேண்டும். கழுத்துல கை வச்சு உடனே நீங்கள் அந்த உயிர் நரம்பைத்தான் அறுக்க வேண்டும். அதன் பிறகு பக்கவாட்டில் இருக்கக்கூடிய நரம்புகளை அறுத்து அந்த உதிரங்கள் முழுவதுமாக வெளியே வருவதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். ஆடு கால்களை உதறுகிறதே, அது உதற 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 என்ன ஆகும் என்றால் அந்த இரத்தம் வெளியேறுவதற்கு அது உதவியாக இருக்கும். இவைகளெல்லாம் ஆட்டை அறுக்கிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டியது. அதே போல அந்த ஆட்டுக்கு புரிகிறதோ புரியுதுன்னு நம்ம நினைக்கிறோமோ இல்லையோ, ஆட்டுக்கு புரியும். ஆனா ஆட்டுக்கு புரிகிறது என்று நாம நினைக்கிறோமோ இல்லையோ, ஆட்டுக்கு கேட்பதை போல அல்லாஹுவின் திருப்பெயரை சொல்ல வேண்டும். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹுவை துதித்து அல்லாஹுவை பெருமைப்படுத்தக்கூடிய தக்பீர் ஆட்டுக்கு கேட்கிற மாதிரி சொல்லணும். ரொம்ப மெதுவா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்ல, ஆட்டுக்கு பக்கத்துல உள்ளவன் கேட்டா போதும், அது ஆட்டுக்கு கேட்கும்.
பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹ்வின் திருப்பெயர் சொல்லப்படுகின்ற போது, இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன், என் தொழுகையும் என்னுடைய இதர வணக்க வழிபாடுகளும் என்னுடைய வாழ்வும் என் மரணமும் அல்லாஹ்வுக்கே உரியது என்று இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா? அந்த வார்த்தையை சொல்லுகின்ற போது அந்த ஆட்டுக்கும் ஒரு செய்தி, நீ படைக்கப்பட்ட நோக்கத்தை நோக்கித்தான் நீ போகிறாய், மனிதனுடைய பயன்பாட்டுக்கே நீ படைக்கப்பட்டாய், மனிதனுக்கு பலன் பெறுவதற்காக வேண்டித்தான் நீ படைக்கப்பட்டாய், அந்த நோக்கத்தை நோக்கித்தான் நீ இப்போது போய் கொண்டிருக்கிறாய், நீ அனாவசியமா உயிர் துறக்கிறேன் என்று நினைக்காதே. இதெல்லாம் உள்ள மெசேஜ். என் வாழ்வும் என் மரணமும் அல்லாஹ்வுக்கே உரியது என்று சொல்வது ஒரு மனிதன் தனக்கு சொல்லிக் கொள்வது மட்டுமல்ல, அது ஆட்டுக்கும் சேர்த்து தான். அல்லாஹ்வின் திருப்பெயர் கூறி அறுக்கின்ற போது அந்த ஆடு ஒரு அமைதியை பெறுகிறது, ஒரு நிம்மதியை பெறுகிறது. அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, அலா பி திக்ரில்லாஹி தத்மைன்னுல் குலூப். அல்லாஹ்வினுடைய திருப்பெயர் சொல்லப்படுகின்ற போது உள்ளங்கள் அமைதி அடைகின்றன. மனித உள்ளங்கள் அல்லாஹ் சொல்லல, மனித உள்ளங்கள் அமைதி அடைகின்றன என்று சொல்லவில்லை, உள்ளங்கள் அமைதி அடைகின்றன. அல்லாஹ்வினுடைய திருப்பெயர் எங்கெல்லாம் ஒலிக்கப்படுகிறதோ அங்கே இருக்கக்கூடிய இதயம் உள்ள அனைத்தின் இதயங்களும் அமைதியை பெறுகின்றன. இதெல்லாம் ஆடு அறுக்கப்படுகின்ற போது கடைபிடிக்கக்கூடிய வழிமுறைகளும் ஒழுக்கங்களும். அடுத்தபடியாக இந்த செயலில் நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். பிறகு சூடு அடங்கியதற்கு பிறகு தோலை உரிக்க வேண்டும். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த சுன்னத்து. சூடு அடங்கட்டும், கொஞ்சம் அந்த துடிப்பெல்லாம் அடங்கி முடிக்கணும். அறுத்து முடிச்சோடனே அதான் நீ கயத்தை கட்டி போட்டு போட்டு இழு இழு அப்படி அல்ல, அவருக்கு அது இலகுவாக இருக்கும், அது தவறு. சூடு முழுவதுமாக அடங்கியதற்கு பிறகு தோலை உரிக்க வேண்டும். அந்த தோல் யாருக்கும் விற்கப்படக்கூடாது. அந்த தோலை ஆடு அறுக்கிறவருக்கு நீ கூலியா வச்சுக்கணும்னு சொல்லக்கூடாது. இது முழுக்க தோல் வந்து இலவசமாக யாருக்குத்தான் கொடுக்க வேண்டும், இலவசமாகத்தான் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு வந்து சாயங்காலம் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், குர்பானி கொடுத்து விட்டு துல்ஹஜ் பிறை 10 சாயங்காலம் நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம், அல்லது மச்சான் வீட்டில் கல்யாணம், தங்கச்சி வீட்டில் கல்யாணம், அக்கா வீட்டில் கல்யாணம். நம்ம வீட்டில் 3 குர்பானி ஆடு கொடுக்குறோம். 3 குர்பானி ஆட்டையும் அற்புதமான ஒரு பிரியாணியை போட்டு விருந்து கொடுத்து கல்யாண கணக்கையும் செலவையும் கணக்கில் முடிச்ச மாதிரி ஆச்சு, குர்பானி கொடுத்த மாதிரியும் ஆச்சுன்னு பண்ணலாமா? குர்பானி நிறைவேறுமான்னு கேட்டால் நிறைவேறும். ஆனால் அந்த கல்யாணத்துல மொய் எழுதி நீங்க அதை காசு வாங்கக்கூடாது. காசு வாங்கிட்டீங்கன்னா அந்த இறைச்சிக்கு பரிகாரம் செஞ்ச காசு அது மாறுது. அதாவது முழுக்க அது அன்பளிப்பாக தரப்பட வேண்டும். இதுதான் கான்செப்ட். நான் புரியறதுக்காகத்தான் இந்த உதாரணத்தை சொல்றேன். கல்யாண விருந்துங்கிற உதாரணத்தை. கல்யாண விருந்து போட்டா நிறைவேறும், குர்பானி நிறைவேறும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதுல நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா, ஒரு அன்பளிப்பு கொண்டு வந்து கொடுப்பாரு. அது எதுக்காக கொடுக்கிறார்? இந்த விருந்து நமக்கு ஒரு அழகான விருந்தை போட்டதுக்காக ஒரு மாற்று பரிகாரமாக அதை தருகின்றார். இது செய்யாமல் இருந்தால் இது கூடும். ஆனா செய்யாம தவிர்க்க முடியுமா? அது முடியாது. எனவே அது கூடாது என்று மொத்தத்தில் முடித்து விடுகிறார்கள். காரணம் கூடாது என்று சொல்வதற்கு காரணம் இதுதான்.
அதன் பிறகு ரொம்ப முக்கியமாக நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம் என்னவென்றால், இது இன்னும் கொஞ்சம் மக்கள் வந்ததுக்கு அப்புறம் சொல்லணும்னு நினைச்சேன். எடுத்து முடிச்சுட்டு செல்ஃபி எடுக்கிறதுக்கு பாருங்க, அறுத்து முடிச்சுட்டு கத்தி எப்படி காட்டிக்கிட்டு ஒரு செல்ஃபி, எப்படி நான் குர்பானி அறுத்து விட்டேன், உடனே போட்டு அது ரத்தம் வடிகிற மாதிரி போட்டு ஒரு செல்ஃபி எடுத்து போடுறது. இது ரொம்ப பெரிய தப்பு. அதுக்கு ரெண்டு காரணம். முதலாவது என்னன்னா, உங்களுடைய இரையச்சம் கேள்விக்குள்ளாகிறது. நீ யாருக்காக செஞ்சீங்க? அல்லாஹ்வுக்காக செஞ்சோம். وَمَنْ يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. யார் அல்லாஹ்வின் சின்னங்களை கண்ணியப்படுத்துகின்றாரோ அது அவருடைய இதயத்தில் இரையச்சம் இருப்பதால் நடக்கிறது. நீங்க அல்லாஹ்வுடைய சின்னத்தை கண்ணியப்படுத்துவது ஏன் படுத்துறீங்கன்னா, உங்கள்கிட்ட இரையச்சம் இருக்கிறதுனால கண்ணியப்படுத்துறீங்க. இது ஒரு மறைமுகமாக இழிவுபடுத்துவதற்கு சமம். தயவு செய்து ஒருபோதும் நீங்கள் அந்த மாதிரி செய்யாதீங்க. தொழுதுகிட்டு இருக்கும்போது யாரும் செல்ஃபி எடுப்பாங்களா? நான் பெருநாள் தொழுகையை நிறைவேற்றி விட்டேன், இதோ பாருங்கள் தக்பீர் கட்டுகிறேன் யாரும் சொல்லுவாங்களா? அது சொல்றது இல்லை. அது ஒரு இபாதத், அது ஒரு வணக்க வழிபாடு. அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா அதைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அபுத்தர். நபியே, உமக்கு நாம் ஏராளமான செல்வங்களை வழங்கினோம், நீங்கள் தொழுது விட்டு குர்பானி கொடுப்பீராக, உம்முடைய எதிரிதான் வாரிசற்றவனாக, உம்முடைய எதிரிதான் எதிர்காலமற்றவனாக போவான் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதல் சொல்வதற்காக சொல்லி காட்டுகிறான். அப்ப தக்குவா என்பது கேள்விக்குறியாகிறது செல்ஃபி எடுக்கிறதன் மூலமாக. இன்னொன்று என்னவென்றால், நம்முடைய நாடு ரொம்ப வித்தியாசமான ஒரு நாடு. நம்ம நாடு ரொம்ப வித்தியாசமான மனிதர்களை கொண்ட ஒரு நாடு. இங்கேதான் பாலை குடிக்காமல் கொண்டு போய் கொட்டுவார்கள். எதன் மீதாவது பாலை குடிக்காமல் கொண்டு போய் கொட்டுவார்கள். இங்கேதான் பாலிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய நெய்யை சாப்பிடாமல் அதை நெருப்பிலிட்டு எரிப்பார்கள். இங்கேதான் சிறுநீரை குடிப்பார்கள். இதற்கு மாறாக பேசினால் பேசுபவனை கொல்வார்கள். அந்த லட்சணம் அது. ஆகையினால் இங்கே நாம அடக்க ஒடுக்கமாக நம்முடைய கடமைகளை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் அந்த இறைச்சியை பங்கு வைத்து விட்டு இந்த பெருநாளை நாம கொண்டாடி சந்தோஷமா இருக்கணுமே தவிர, இதுல போய் நாம வந்து செல்ஃபி எடுப்பது, ஒரு ஆடம்பரம் காட்டுவது, இதுல வந்து தன்னை பந்தா பண்ணிக்கிறது, இதெல்லாம் நம்முடைய நன்மைகளை அழித்துவிடும், நம்முடைய நன்மைகளை அழித்து விடக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இரத்தம் முழுவதுமாக வெளியேறியது என்று தெரிந்த பிறகுதான் நாம அந்த தோலை உரிப்பதை பற்றி ஆன முடிவுக்கு நம்ம அப்பதான் வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து அவசரப்படக்கூடாது. வந்து அறுக்கிறவர் சொல்வார், எனக்கு நேரம் ஆச்சு பாய், நான் அடுத்த இடங்களுக்கு போகணும் பாய் என்ற ஒரு 1000 விஷயங்களை அவர் சொல்லலாம். ஆனால் நாம நம்முடைய வணக்க வழிபாடுகளில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதற்கடுத்தபடியாக அடுத்த முக்கியமான விஷயம், இந்த இறைச்சி அறுக்கப்பட்டு குர்பானிக்காக வைக்கப்பட்டக்கூடிய இறைச்சியை எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம் தான், மாற்று மத சகோதரர்களுக்கு கொடுக்கலாமா என்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். பொதுவாகவே எஸ் ஆர் நோ என்று பதில் சொல்வதாக இருந்தால் கொடுக்கலாம். கொடுக்க கூடாது என்று சொல்லக்கூடிய அறிஞர்களும் உண்டு. அவர்களும் என்ன சொல்கிறார்கள் என்றால், உதாரணத்துக்கு நான் குர்பானி கொடுத்திருக்கின்றேன், எனக்கும் குர்பானி இறைச்சி நிறைய வரும், நண்பர்கள், சகோதரர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாரும் கொண்டு வந்து கொடுப்பாங்க, நீங்களும் குர்பானி கொடுப்பீங்க உங்களுக்கு, ஏன்னா அப்படித்தான் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், பாத்தீமுல் கானியா, யாருக்கு அந்த இறைச்சி தேவைப்படவில்லையோ அவருக்கும் நீங்கள் கொடுங்கள் என்று தானே சொல்லியிருக்கிறான். அப்ப நீங்களும் குர்பானி கொடுப்பீர்கள், உங்களுக்கும் குர்பானி இறைச்சி அன்பின் காரணமாக தரப்படும். இப்போ மாற்று மத சகோதரர்களுக்கு குர்பானி இறைச்சியை கொடுக்க கூடாது என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நீங்கள் அறுக்கக்கூடிய இந்த குர்பானி இறைச்சியை நேரடியாக கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, மாறாக உங்களுக்கு ஒருவர் குர்பானி இறைச்சியை தந்திருப்பார், இது இப்போது உங்களுடைய பொருளாகிவிட்டது, அவர் ஒரு பாய்க்கு தான் கொடுத்திருக்கிறாரு, அவர் ஒரு பாய்க்கு கொடுத்ததுனால அவரும் தன்னுடைய அந்த குர்பானியை முறைப்படி கொடுத்து விட்டார். இந்த பாய் இன்னொரு பாய்க்கு கொடுப்பாரு, இந்த பாயும் முறைப்படி இந்த இறைச்சியை கொடுத்து விட்டார். இவர் குர்பானி கொடுத்தது போக இவருக்கு வந்த இறைச்சி இருக்கிறது அல்லவா, இந்த இறைச்சி அவர் என்ன பண்ணலாம், சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கலாம் என்று ஒத்துக்கொள்கிறார்கள். அப்படி பார்த்தா அது எஸ்ங்கிற கணக்குல தான் வருது. இன்னும் சில அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், சவுதியினுடைய அறிஞர்களும் எகிப்து நாட்டினுடைய ஃபத்வா கவுன்சிலை சார்ந்த அறிஞர் பெருமக்களும், நீங்கள் வாழக்கூடிய ஊரில் அந்த இறைச்சியை வாங்குவதற்கு தகுதியான முஸ்லிம் ஏழைகள் இல்லாத பட்சத்தில் நீங்கள் முஸ்லிம் அல்லாத நண்பர்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். ஏன் நீங்கள் முஸ்லிம்களுக்கு முதல் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று கேட்டால், இது இந்த நாள் முஸ்லிம்கள் பெருநாளை கடைபிடிக்கக்கூடிய நாள், அவர்கள் பசியின்றி இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான நோக்கங்களிலே ஒன்று. எனவே அதற்கு நீங்கள் முதலிடம் கொடுங்கள். அது இல்லாத போது மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுப்பது தவறல்ல என்பதுதான் சவுதியினுடைய அறிஞர்களும் எகிப்து நாட்டினுடைய அறிஞர் பெருமக்களும் சொல்லக்கூடிய ஒரு விளக்கமாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய குர்பானிகளை நாம அமைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக சொல்வதாக இருந்தால் அதனுடைய பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தொந்தரவில்லாத அளவுக்கு நாம பார்த்து கொள்ள வேண்டும். நம்ம ஊர்ல இங்க மெட்ராஸ்ல எப்படிங்கிறது எனக்கு தெரியல, சில ஊர்களில் பாத்தீங்கன்னா அப்படி அறுத்து ரத்தம் அந்த பக்கமா ஓடும், இவன் ஏரியா மட்டும் கிளீனா கழுவி விட்டுருவான், பக்கத்து வீட்டுக்கு போறதை பத்தி அவன் கவலைப்படவே மாட்டான். இந்த சாணம் இது எல்லாத்தையுமே டிரைனேஜில் போட்டு விட்டுருவான், அது 3 நாளைக்கு அடைச்சு நாத்தம் அடிச்சுட்டு இருக்கும். நம்முடைய தாய்மார் இருக்காங்க பாருங்க, கழுவி விடும்போது அவங்க வீட்டு எல்லை கூட மட்டும் கரெக்டா கழுவி விடுவாங்க. ஏன்னா அந்த பத்திரத்துல இருக்கும் பார்த்தீங்களா வீட்டுடைய எல்லை எதுன்னு, அதை விட துல்லியமா வீட்டம்மாவுக்கு தான் தெரியும்.
இந்த பக்கத்து வீட்டுக்கு அந்த ஒரு சின்ன உபகாரம் கூட என்ன செஞ்சிடக்கூடாது, அவங்களுக்கு போய் சேர்ந்துடக்கூடாது. நம்ம வீடு மட்டும்தான் நம்முடைய உழைப்புக்கு நாம சுத்தப்படுத்துறதுக்கு தகுதியானது அப்படின்னு எல்லை பத்திரத்துல இருக்கிறதை விடவும் துல்லியமாக கணக்கு பார்த்து கழிவுட தேவையில்லை. நம்மால் பிறருக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது. ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். 2-3 நாளைக்கு அந்த கொஞ்சம் வாடை இருக்கும். இதெல்லாம் நாம வராத அளவுக்கு சுத்தமாக அதை கழுவி விட்டு எல்லாம் பண்ணீங்கன்னா யாருக்கும் எந்த இடைஞ்சலும் கிடையாது. மொத்தத்தில் அதில் நீங்கள் ஈடுபட வேண்டும். அந்த வேலையை நீங்க காசை கொடுத்துட்டோம், குர்பானி முடிஞ்சு அவ்வளவுதான், கறி எனக்கு வேண்டாங்க, நான் அதெல்லாம் சாப்பிடுறது இல்லை, யாருக்கா நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு ஜாலியா உட்காந்துக்கிறது இல்லை. உங்களுடைய உழைப்பு அதிலே கொஞ்சம் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு மகிழ்ச்சி. ஒன்று, உங்களால இயலவில்லை என்று சொன்னா அடுத்தவங்களை அறுக்க சொல்லி உட்கார்ந்து பாருங்க, கூட நின்று ஒரு 3 தக்பீர் சொல்லுங்க, அது சுகமே தனி. நமக்காக அறுக்கப்படுகிற குர்பானி நமக்கு அறுக்கிறதுக்கு கூச்சமா இருக்கு, தயக்கமா இருக்கு, கத்தி பிடிச்சி பழக்கம் இல்லை, மற்றவர்கள் அறுக்க சொன்னா கூட நின்று தக்பீர் சொல்லுங்க. இறைச்சி பங்கு வைக்கப்படுகின்ற போது இந்த பார்சல் இப்படி போடு அங்க போடுன்னு ஒரு 2 மணி நேரம் அதுல நீங்க இன்வால்வ் ஆகுங்க அந்த சப்ஜெக்ட்ல. மாலை வரைக்கும் போன் பண்ணி தம்பி அங்க போய் சேர்ந்துருச்சா, இங்க வந்துருச்சா, இறைச்சி உங்களுக்கு வந்துருச்சா, அல்ஹம்துலில்லாஹ் துவா செய்யுங்க. இதுல இந்த ஒரு நாள் முழுக்க உங்களை ஈடுபடுத்துவது என்பது அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஒரு சுன்னத். அது அவர்கள் காட்டி அவ்வளவு அக்கறை காட்டியிருக்கிறார்கள். அதை நான் சொன்னேன் உங்களுக்கு. 100 ஒட்டகத்தை குர்பானி கொடுத்து விட்டு வந்த ஒவ்வொரு ஒட்டகத்திலிருந்து ஒவ்வொரு துண்டு இறைச்சி எடுத்து அதை அடுப்புல போட்டு அவிச்சு எடுத்து அந்த சால்னாவை கொஞ்சம் குடிச்சு அதுல ரசூலுல்லாஹ் சந்தோஷப்பட்டிருக்காங்கண்டா, அதுல எவ்வளவு அக்கறை காட்டியிருப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள். இதெல்லாம் நாம காட்டக்கூடிய ஒரு ஈடுபாடு. இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு இபாதத். அது எல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு பெருநாள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த பெருநாளை நமக்கு நன்மையான பெருநாளாக ஆக்கி கொடுத்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் நாளை பெருநாள் தொழுகையினுடைய நேரம் ஏற்கனவே உங்களுக்கு அறிவிக்கப்பட்டு வெளியில ஒட்டப்பட்டிருக்கின்றது. நாளை மட்டும் சுபுஹ் தொழுகை சரியாக 5 மணிக்கு, வழக்கமாக 5:05க்கு இகாமத் சொல்றோம். நாளைக்கு மட்டும் பெருநாள் அன்று மட்டும் சுபுஹ் தொழுகை இகாமத் 5 மணிக்கு. பெருநாள் தொழுகையினுடைய தக்பீர் சரியாக 6 மணிக்கு தக்பீர் சொல்ல ஆரம்பிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். 6:10க்கு பெருநாள் தொழுகையினுடைய பயான் ஆரம்பமாகும். 10 நிமிடம் தக்பீர் சொல்லிட்டு அதுக்கப்புறமா பயான் இன்ஷா அல்லாஹ். 6:25க்கெல்லாம் பயானை முடிச்சுட்டு 6:26 27க்கெல்லாம் முடிச்சுட்டு 2-3 நிமிஷம் நம்ம சஃப்புகளை ஒழுங்குபடுத்திட்டோம்னா மிகச்சரியாக 6:30க்கு பெருநாள் தொழுகை நடைபெறும். ஜமாத்தார்கள் அனைவரும் அதிலே பங்கேற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தாய்மார்களுக்கும் வழக்கம் போல தனியிட வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அஸ்ஸலாமு அலைக்கும்.